நெற்குன்றம் பாலாஜி நகர் குடியிருப்போர் நல நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இந்த பொங்கல் திருநாள்ங்கிறது சூரியன் வடக்க நோக்கி மூவ் பண்ணுறதுனால இதை வந்து உத்தராயண புண்ணிய காலம் சொல்லுவாங்க. இதுக்காக தான் பீஷ்மர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அம்பு படுக்கையில் படுத்து. இந்த உத்தராயண புண்ணிய காலத்தை ரொம்ப விமர்சையாக அதுதான் நம்ம பொங்கல்னு கொண்டாடுறோம். அதை நம்ம வருஷா வருஷம் எங்கள் காலனியில் தலைவர் மூலியமாக கோலப்போட்டி வச்சு முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வருஷமும் அதே மாதிரி. இந்த பொங்கல் திருநாளில் நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒற்றுமை, ஹார்மனி, யூனிட்டி, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எங்கே பார்த்தாலும் உலகத்தில் பிரச்சனையாக இருக்குது. நம்ம வந்து இந்த சூரிய பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல தீர்க்க ஆயுளோடு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நமது சங்கத்தைச் சேர்ந்த, நமது பாலாஜி நகரை சேர்ந்த அனைவருக்கும் எங்களது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நல்வாழ்த்தை ஒட்டி நம்ம கோலப்போட்டி நடத்துகிறோம். இந்த கோலப்போட்டி நடத்தி நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து கூடியிருந்து கூடியிருந்து ரொம்ப என்பாங்க. அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து கோலப்போட்டியை நம்ம கொண்டாடும் போது நம்மக்கிட்டே ஒற்றுமை வளரும். நம்ம காலனியை பற்றின நல்ல மதிப்பு அடுத்தவங்ககிட்ட பெருகும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சகோதரத்துவம் பெருகும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்து.
Happy Sankranti to all. ఇది నేను తెలుగులో చెప్తున్నాను, ఎందుకంటే ఇక్కడ తెలుగు వాళ్ళు కూడా ఉన్నారు, ఇట్టి తమిళియన్సే లేదు. ఈ పొంగల్ అనేది తెలుగు వాళ్ళకి సరే, తమిళ వాళ్ళకి సరే, హిందీ వాళ్ళకి సరే, ప్రతి వాళ్ళకి అది అనుకూలంగా ఉంటుంది. మెయిన్గా ఇది దేని గురించి మనం చేస్తున్నామంటే it's a big get together. And పర్టికులర్గా చెప్పాలంటే ఇప్పుడు లేడీస్కి ఫంక్షన్స్ అన్నీ చాలా తక్కువ ఉంటాయి, అంటే వాళ్ళు కలిసి వచ్చి చేసేదాకా ఉండేది. సో ఈ దీంట్లో ఏమంటే ఈ కోల పోటీ అంటారు, ఈ ఇక్కడ చెన్నైలో కానీ తమిళనాడులో కానీ. ఈ కోల పోటీలో మెయిన్గా కలుసుకునేది ఎవరంటే ఆడోళ్ళు. సో ఈ ఆడోళ్ళ గురించి మెయిన్గా వాళ్ళు ఉండాలని చెప్పి ఈ యొక్క సంక్రాంతి చేస్తున్నాము అమ్మ. Thank you అమ్మా. This happy Sankranti to all.
எல்லாருக்கும் வணக்கம். நெற்குன்றம் பாலாஜி நகர் குடியிருப்போர் நல நல்வாழ்வு சங்கம் கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக செயல்பட்டு வருது. இந்த சங்கத்தின் நிர்வாகிகள், கமிட்டி உறுப்பினர்கள், குடியிருப்போர் என அனைவரது பங்கேற்புடன் ஒருங்கிணைந்த முறையில சிறப்பா செயல்பட்டு வருது.
குடியிருப்போர் நல நல்வாழ்வு சங்கத்தின் மூலமா குடியரசு தின விழா, சுதந்திர தின விழா, புத்தாண்டு விழா, விளையாட்டு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், மரம் நடும் விழா, ஏழை எளியோருக்கு உதவுதல், அரசு மற்றும் அரசு சாரா பணியாளர்களை கௌரவித்தல், சுகாதார பணியாளர்களை அங்கீகரித்தல், குடியிருப்போர் பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளுதல் மற்றும் உதவுதல் அப்படின்னு எல்லா வகையிலும் சமூக பணிகளை தொடர்ந்து செஞ்சிட்டு வராங்க. குடியிருப்போரின் நலவாழ்விற்கு தேவையான வசதிகளையும் குடியிருப்பு பகுதியின் மேம்பாட்டு பணிகளையும் பாலாஜி நகர் குடியிருப்போர் நல சங்கம் மேற்கொண்டு வருது. மேலும் பாலாஜி நகர் குடியிருப்போர் நல நல்வாழ்வு சங்கத்தின் மூலமா சிறப்பான முறையில முன்னோடியான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு முன்மாதிரியான நகராக உருவாவதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பாலாஜி நகர்ல ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் விழாவை முன்னிட்டு மகளிர் பங்கேற்கும் கோல போட்டிகள் நடத்தப்பட்டு வருது. இதே போல இந்த ஆண்டிற்கான 2025ஆம் ஆண்டிற்கான கோல போட்டிகள் ஜனவரி 14ஆம் தேதி தை திருநாள்ல பாலாஜி நகர்ல நடத்தப்பட்டிருக்கு. கோல போட்டி அப்படின்றது நம்மளோட பாரம்பரிய பழக்க வழக்கம். கோலம் போடுறதுனால இல்லத்துக்கு மகாலட்சுமி வருவாங்க அப்படின்ற கருத்தும் நிலவி வருது. மேலும் கோலங்கள் போடுவது பூமி தாய்க்கு செய்யும் மரியாதையாகவும் கருதப்படுது. அரிசி மாவுனால கோலம் போடுறது எறும்புகளுக்கும் பறவைகளுக்கும் உணவாகவும் வாழ்வாதாரமாகவும் திகழுது. குறிப்பா கோலமிடுதல் அப்படின்றது தமிழ் மற்றும் தமிழர் பண்பாட்டின் அடையாளமாகவும் கருதப்படுது. கோலங்கள் போடுறவங்களுக்கும் உடற்பயிற்சியாகவும் அது மட்டும் இல்லாம மேலும் மேலும் புதுமையாக சிந்தித்து திட்டமிட்டு செயல் வடிவம் கொடுக்கும் திறனையும் வளர்க்குது. கோலங்களை குழுவினராகவும் சேர்ந்து போடும்போது சிக்கலான கோலங்களை பகிர்ந்து போட்டு ஒருவருக்கொருவர் உதவி இணைந்து முடித்திட உதவுது. அது மட்டும் இல்லாம பாலாஜி நகர்ல நடத்தப்படும் கோல போட்டி குடியிருப்போர் அனைவரின் பங்கேற்பினையும் உறுதி செய்து மேலும் அவர்களின் திறமைகளை வெளிக்காட்டிடவும் குடும்பத்தினர்கள் அனைவரும் சேர்ந்து நல்லதொரு வண்ணமயமான கோலத்தினை உருவாக்கவும் வாய்ப்பு வழங்குது. இத்தகைய முக்கியத்துவத்தினையும் நல்ல எண்ணங்களையும் கருத்தில் கொண்டு பாலாஜி நகர் குடியிருப்போர் நல நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக 2025ஆம் ஆண்டிற்கான கோல போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றிருக்கு. தேர்வு குழுவினர் திருமதி பிருந்தா வெங்கட் மற்றும் திருமதி ரேவதி மாதவன் ஆகியோர் கோல போட்டிகளை பார்வையிட்டு மதிப்பெண் வழங்கி சிறந்த கோலங்களை தேர்வு செஞ்சு கொடுத்திருக்காங்க. தேர்வு குழுவினரோடு சேர்ந்து கோல போட்டிகளை கமிட்டியின் சார்பா Thiru T Sundar, doctor T Ilanchezhiyan, Thiru Sam Manohar, Thiru V Sathyanarayana, Thiru RB Badri Narayanan, Thiru AV Srinivasan மற்றும் பலரும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தியிருக்காங்க. பாலாஜி நகர் குடியிருப்போர் நல நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற கோல போட்டியில குடியிருப்போர் அனைவரும் ஆர்வமுடன் பங்கேற்று கோலங்களை சிறப்பா வரைஞ்சு பெருமைப்படுத்திருக்காங்க. போட்டியில 40க்கும் மேற்பட்ட வகை வகையான வண்ணமயமான கோலங்கள் போட்டிகள்ல பரிசீலிக்கப்பட்டிருக்கு.
மார்கழி மாசத்துல வந்து கடவுளுக்கான மாதம். அதில் காலையில் எழுந்து நம்ம எல்லாரும் குளிச்சுட்டு ஒரு வீட்டில் வந்து நல்ல வைப்ரேஷன் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி கோலமெல்லாம் போட்டுட்டு கோயிலுக்கு போய் திருப்பாவைலாம் சொல்லி சுவாமிக்கிட்ட நம்ம எல்லாம் வேண்டின்னு வரோம். ஏன்னா இந்த மாதம் வந்து சுவாமிக்கான மாதம், அதனால் அதை நம்ம சிறப்பாக கொண்டாடணும். அது முடிஞ்சு அடுத்த நாள் நமக்கு தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் வர்றதால பொங்கல் தை திருநாளில் இனிமேல் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும்னு அதையும் நம்ம சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிறோம்.
பொங்கல் ஏன் கொண்டாடுறோம்னா நம்ம பாரம்பரியம், முன்னோர்கள் வாழலாம். சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம், விவசாயிகளுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். இந்த பசுமாட்டுக்காக ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த பொங்கல் பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். இதை எல்லாரும் விடாம கண்டினியூஸாக இதை கொண்டாடணும்னு நான் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். Happy wish all happy Pongal வாழ்த்துக்கள். எந்த மாதமும் இல்லாமல் இந்த மார்கழியில் மட்டும் நம்ம ஏன் கோலம் போடுறோம்னா, இந்த மாதம் தான் பனியில் ஓசோன்கிற ஒரு வாயு இருக்கு. இந்த ஓசோன்கிற வாயு நம்மளுக்கு ரொம்ப தேவை, நம்ம உடலுக்கு நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப தேவைங்கிறதுனால இந்த ஒரு மாதம் நம்ம கண்டினியூஸாக அந்த கோலம் போட்டு அந்த ஓசோன் வாயு நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் நல்லதுங்கிறதுனால நம்ம எல்லாரும் அந்த கோலம் போடணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன் இந்த நிமிடத்தில். Thank you.
இந்த கோல போட்டியை இரண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. பெரிய கோலங்களுக்கான போட்டி, சிறிய கோலங்களுக்கான போட்டி. பெரிய கோலங்களுக்கான போட்டியில முதல் பரிசு டாக்டர் சித்ரா பாலசுப்ரமணியன் அவர்களும், இரண்டாம் பரிசு திருமதி சந்தியா மற்றும் சுஜாதா அவர்களும், மூன்றாவது பரிசு திருமதி பூஜா வெங்கட் அவர்களும், ஆறுதல் பரிசா திருமதி வளர்மதி மற்றும் அனு அவர்களுக்கும் திருமதி சுந்தரி அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. சிறிய கோலங்களுக்கான போட்டிகள்ல முதல் பரிசு திருமதி நிக்கிதா அவர்களுக்கும், இரண்டாவது பரிசு திருமதி புவனேஸ்வரி முரளி அவர்களுக்கும், மூன்றாவது பரிசு திருமதி புஷ்பலதா அவர்களுக்கும், ஆறுதல் பரிசா திருமதி சாஸ்தாம்மா மற்றும் திருமதி ஓவியா அவர்களுக்கும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க.
Sundar sir, Sankari hall owner. யார் மிஸ்டர் மனோகர், செக்ரட்டரி. கேரளா அசோசியேஷன் இருக்காங்க.
ஒவ்வொரு கேட்டகரியிலும் முதல் 3 பரிசுகள் மற்றும் ஆறுதல் பரிசுகளா 2 பரிசுகளும் வழங்கப்பட இருக்கு. வெற்றி பெற்ற நபர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
आप सभी को मेरा दिल से मकर संक्रांति का शुभकामनाएं।
Sankranti శుభాకాంక్షలు. అందరికీ ఆశీస్సులు సుభిక్షంగా ఉండాలి.
மேலும் சிறந்த கோலத்தை தேர்வு செய்து தேர்ந்தெடுப்பது சிரமமான ஒன்றாக இருந்தது. அந்த அளவிற்கு அனைவரும் ஆர்வமுடன் சிறப்பாக கோலங்களை போட்டிருந்தனர். போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பங்கேற்பு பரிசு வழங்கப்படும்.
பொங்கல் எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்க.
இனிமேதான்.
எல்லா வீட்லயும் பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
Happy Pongal to all the residents of Balaji Nagar. We have been celebrating this Pongal in a very, very happy manner. So on this occasion, our Balaji Nagar Association has arranged for a Kolam competition, and every house actually people are participating in this competition with much enthusiasm, and I wish all the very best for the winners who are going to be. Thank you.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கோலம் போட்டு வண்ணமயமா என்ஜாய் பண்றது தான். குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி கோலம் எல்லாம் போட்டு நல்லா மகிழ்ச்சியோட கொண்டாடுறது தான். எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எத்தனை திருவிழாக்கள், எத்தனை ஃபெஸ்டிவல்ஸ் நம்மளுக்கு வந்தாலும் பொங்கல் திருநாள் மாதிரி மனசுக்கு ரொம்ப நெருக்கமான விழாக்கள் எதுவும் இல்லை. அதனால எல்லா குழந்தைங்க இப்போ 5 வருஷம் கழிச்சு இந்த வருஷம் என் பையன் வந்திருக்கான், பொண்ணு வந்திருக்காங்க. அதனால இது வந்து நம்ம ஒரு ஃபேமிலியில கண்டிப்பா the must get together. அதனால எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கோலம் வந்து என் கிளினிக் பசங்க தான் பண்ணாங்க. 30 நாளும் மார்கழி மாசம் ஒவ்வொரு கான்செப்ட் வச்சு ஒவ்வொரு நாளும் பண்ணியிருக்காங்க. இந்த அளவு பொங்கல் இது பண்ணியிருக்காங்க. ஆனா எல்லா கிரெடிட்டும் அவங்களுக்கு தான். 30 டேஸ் ஒரு நாள் கூட விடலை. இதுக்குன்னு டைம் எடுத்து டெய்லி ஒரு 1 hour, 1.5 hours செலவழிச்சு போட்டாங்க. இன்னைக்கும் ஒரு 1 hour, more than 1 hour செலவழிச்சு போட்டிருக்காங்க. நீங்க வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.
கோலங்கள் என்பது புள்ளிகளை மட்டும் இணைப்பது அல்ல, குடியிருக்கும் அனைவரும் இணைந்து செயல்பட வழிகாட்டுதலாகவும் கோல போட்டிகள் அமைந்துள்ளது. தொடர்ந்து இணைந்து செயல்படுவோம், வெற்றிகளை காண்போம், மகிழ்ச்சியாய் மன நிறைவோடு நலமாய் நலமுடன் வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.
Happy Pongal. Happy Pongal.